ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Bharatiya Janata கட்சி எலெக்ஷன்ல நம்முடைய கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாக்கு சதவீதத்தை காட்டியிருக்கிற, அதற்காக உழைத்திருக்கிற இந்த பகுதியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட தலைவர் அவருடைய கோவில்ல ஒரு பூசாரியா இருக்காரு. அதனால அந்த கோவிலுடைய விழாவில் அவர் கலந்து கொள்ள வேண்டியிருக்கிற காரணத்தினால இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய மையக்குழு ஆட்சியை தமிழகம் வரலாற்றில் கண்டதில்லை. இதுதான் உண்மை. நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்று பெருமை என்னங்க? ஆறு போகுது, ஆத்துல அணை கட்ட முடியும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சு சொன்னது யாரு? தமிழர். கரிகால பெருவளத்தான் தான் அதை கண்டுபிடிச்சு சொல்றான். கல்லணையில் அவன் கட்டிய அணை இன்று வரை கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட தமிழ் சமூகத்திலிருந்து இன்னைக்கு நமக்கு நேரடியா கடல்ல போய் கலக்காம கொஞ்சமா தடுத்து அதிகமா இருக்கிற தண்ணியை மேல அனுப்புறோம். அந்த தண்ணி விவசாயிகளுக்கு பயன்படும். இதுதான் தடுப்பணை. சரியா? அந்த தடுப்பணையே காணும். கர்நாடகாவில இருந்து, இது இங்க மழை இல்ல, கர்நாடகாவில மழை பெஞ்சு அந்த தண்ணியை திறந்து விட்டதுக்கு தடுப்பணையே காணும். இந்த வடிவேல் ஒரு படத்துல கிணத்தை காணும் கிணத்தை காணும்னு போவார்ல, ஐயா என் கிணத்தை காணோம், ஐயா என் கிணத்தை காணோம் அப்படின்னு. அந்த மாதிரி தடுப்பணையை காணும். கோடி கணக்குல செலவு பண்ணி கட்டின தடுப்பணைய காணும். இதுதான் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போட்டிருக்காரு. இந்த வடிவேலு போட்டதையே போட்டு சமூக வலைதளத்துல இந்த வடிவேலு கிணத்தை காணோம்னு சொன்ன மாதிரி கொள்ளிட ஆத்துல கட்டின தடுப்பணையை காணோம், யாராவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் யாரு? கூவம் ஆத்துல முதல்ல இருக்குன்னு சொன்னாங்க. சர்க்கரையை எறும்பு. இப்போ திமுகவுடைய ஆட்சி நடக்குது. இப்ப யார் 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 ஆட்சிங்க நடக்குது? ஸ்டாலின் ஆட்சி நடக்குது. அவருக்கு என்ன சொல்லணும்? கருணாநிதி ஆட்சி அமைப்புன்னு தானே சொல்லணும். அதெல்லாம் லாஜிக்கு. அவங்க அப்பா ஆட்சி தானே சொல்லணும். அவங்க பாஷையில கலைஞர் ஆட்சி அமைப்புன்னு தானே சொல்லணும். எங்கேயா சொன்னாங்களா? என்ன சொல்றாங்க? திராவிட மாடல் ஆட்சி. எதுக்கு புதுசா ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சாங்க? அது என்ன மாடலு? ஒரு மாடலும் கிடையாது. கருணாநிதி பேரை சொன்னா ஒரு பேர் ஓட்டு போட மாட்டான் தமிழ்நாட்டுல. அதனால திராவிட மாடல் அப்படிங்கிற புது வார்த்தையை கண்டுபிடிச்சு அதை வச்சு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. சரி, இங்க லேடிஸ் எல்லாம் முன்னாடி இருக்கீங்க. ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, வந்துச்சா?
எல்லாருக்கும் வந்துருச்சா? எல்லாருக்கும் வந்துச்சு. இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்துச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் எத்தனை நாள் தாங்குது? என்னயா, நாலு நாள் உங்களுக்கு தாங்குது. உங்களுக்கு ஒரு நாள் கூட தாங்க மாட்டேதா? வானூர்ல நான் மீட்டிங்ல கேட்டேன் லேடிஸ் கிட்ட, அந்த ஆயிரம் ரூபாய் எத்தனை நாள் தாங்குது? அது ஒரு அம்மா ஏன்னு சொன்னாங்க, எங்க எங்க வீட்டுக்காரரு நேரா கொண்டு போய் டாஸ்மாக்ல அந்த ஆயிரம் ரூபாயை ஒரே நாள்ல குடித்துறாருன்னா அப்படின்னு. சும்மா எப்படிமா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரே நாள்ல வாங்கி குடிக்க முடியும்னு நான் கேட்டேன். அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, ஆளுக்கு ஐநூறு ரூபாய்க்கு குடிக்கிறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் ஒரே நாள்ல காலி. அதை முதல்ல மூடணும்னா நீங்க தாமரைக்கு ஓட்டு போடணும். Very good. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஆயிரம் ரூபாய் மாசம் ஒரு தடவை கொடுத்துட்டு இந்த வீட்டுல வந்து தமிழ்நாட்டுல எந்த வீட்லயாவது குடிக்காதவங்க இருக்காங்களா? எங்க இருக்காங்களா? அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் டாஸ்மாக் போயிடுதா? அப்படி இப்படி குடிச்சா அப்படி வாங்கிடுறாங்க. சரி, திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி கரண்ட் பில் எவ்வளவு கட்டுனீங்க? ஒரு ஐநூறு ரூபாய் கட்டிருப்பீங்க, இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய் கட்டிருப்பீங்க. இப்போ எப்ப நைட்டு ஆகும், எப்ப ஆறு மணி ஆகும், எப்ப ஏழு மணி ஆகும், இந்த காட்டு பக்கம் ஒதுங்கலான்னு பெண்கள் இனிமே இருக்கக்கூடாது. எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டணும். இதான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. இன்னைக்கு எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டிருக்காரு, எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டுறாரு. பத்து வருஷம், இப்ப ஆறு மாசம், பத்து வருஷம் ஆறு மாசம் பிரதமர். அதற்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் குஜராத்தினுடைய சிஎம். ஒரு நாள் லீவ் போடல, ஒரு நாள் லீவ் போடல, ஒரு நாள் தலைவலி காய்ச்சல் ஏதோ உடம்பு சொல்ற ஒரு நாள் லீவ் போடல. இது பரவாயில்ல. மோடியோடைய அம்மா, மோடி எல்லாமே அவங்க அம்மா தான். ஒவ்வொரு எலெக்ஷன் நிற்கும் போதும் அந்த அம்மா காலில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் எலெக்ஷனுக்கு போய் நாமினேஷனை தாக்கல் பண்ணுவார். அந்த அம்மா என்ன பண்ணுதுங்க, ஒரு நாள் மோடி தன்னுடைய புள்ள பிரதமர் அவங்கள பார்க்கணும்னு சொல்லி டெல்லி வராங்க. டெல்லிக்கு வந்த உடனே மோடி என்ன பண்றாரு, அம்மா வந்திருக்காங்களே அப்படின்னு கூட இருந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறாரு. அம்மா இந்த அம்மா இது என்னம்மா, என்ன சாப்பிட்டேம்மா, ஜூஸ் குடிச்சாம்மா, ஆமா நான் அப்படி உன்னை வாக்கிங் கூட்டு போறேன் அப்படின்னா. சாயங்காலம் ஆன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி நான் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, நான் ஊருக்கு போறேன், குஜராத்துக்கு போறேன். உடனே மோடி கேட்கிறாரு, என்னம்மா ஒரு நாள் தானம்மா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போயம்மா, நான் வந்தங்கிறதுனால நீ என்ன கவனிச்சுக்க ஆரம்பிச்சிட்ட, நீ இந்த நாட்டை கவனிக்கணும், என்ன கவனிக்கிறதுடைய வேலை கிடையாது. எப்பேற்பட்ட அம்மா பாருங்க, அப்பேற்பட்ட அம்மாவுக்கு அப்பேற்பட்ட தெய்வ தாய்க்கு பிறந்ததுனாலதான் மோடிங்கிற நல்ல மனுஷன் இப்படி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காங்க நம்ம எடுக்காம நமக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அக்கௌண்ட்ல ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்க. விவசாயிகள் எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய் வருதா? ஒரு பைசா லஞ்சம் இல்லாம அக்கௌண்ட்ல வருது. நம்ம வீடு கட்டணும் ஏழை பாருங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ரேஷன் கடையில அரிசி பருப்பு நாலு பேர் கொண்ட குடும்பத்துக்கு இருபது கிலோ அரிசி பருப்பு யார் கொடுக்குறா? நரேந்திர மோடி கொடுக்குறார். இப்படி நமக்காக மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறதுனால்தான் அந்த மனிதரை மூன்றாவது முறையாக பிரதமராக நம்முடைய பாரத தேசத்துடைய மக்கள் உட்கார வைத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். தமிழகத்தில் பதினோரு புள்ளி ஐந்து சதவீத பேர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தாமரை சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாங்க போய் ஊர் ஊரா மீட்டிங் போடுறோம், எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி. உடனே எல்லாம் கேக்குறாங்க, ஏன் சார் திமுக தானே சார் நாற்பது சீட்டு ஜெயிச்சது, நீங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே சார், நீங்க வந்து நன்றி சொல்றீங்களே, அவங்க நன்றி சொல்ல வரலையே அப்படின்னா. நான் என்ன சொன்னேன், அவங்க ஓட்டை வாங்கினாங்க, எங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. காசு கொடுக்காம சாராயம் கொடுக்காம பன்னெண்டு சதவீத மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் கர்வத்தோடு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விருதாச்சலத்துல ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது, ஞாபகம் இருக்கா? இந்த பக்கம் பாலம், இப்ப இந்த இந்த பாலத்துக்கு அந்தாண்ட பக்கம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கர் வக்ஃபுக்கு சொந்தம் தான். போய் சொன்னாங்களா, போய் கேஸ் போட்டு, கரெக்டா டாக்டர், போய் கேஸ் போட்டு ஸ்டே வாங்கி தான் வச்சிருக்காங்க, இன்னும் அதுக்கு தீர்வு இல்லை. வக்ஃபு சட்டத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப வக்ஃபு சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றேன், ஓன் சொத்தை தான் எழுதி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க பேர்ல இருக்கிற சொத்தை ஆமா அப்படித்தான் இருந்தது, என் சொத்தா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அடுத்த சொத்தை நான் மட்டும் எழுதி வச்சுட்டு போயிடலாம். அதே போல கவர்மெண்ட் சொத்தை யாராவது எழுதி வைக்க முடியுமா? இந்த வரிகளை காமிக்கிற எவன்டா அவன் கவர்மெண்ட் பஸ் ஓனரு, நீ படிச்சா உங்க சொத்து, நான் படிச்சா எங்க சொத்து, அந்த மாதிரி கவர்மெண்ட் சொத்து இப்ப சட்டத்துல வந்திருக்கு, மோடி போட்டிருக்காரு, கவர்மெண்ட் சொத்து வக்ஃபுக்கு எழுதி வைக்க முடியாது. அப்ப இவ்வளவு நாள் கவர்மெண்ட் சொத்து எழுதி வைக்கலாம் இருந்ததா? ஆமா எழுதி வைக்கலாம் இருந்தது. இது கொடுமை இல்லையா? இங்க நம்ம காலாகாலமா விருதாச்சலத்துல ஊர் வெட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து என்ன சொல்றாங்க, இது வக்ஃபுக்கு சொன்னாங்க போக இல்லைங்கிறாங்க. இது அநியாயமா இல்லையா? அநியாயமா இல்லையா? இந்த அநியாயத்தை இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் போக்கியிருக்கிறார்.
சட்டம்னா எல்லாருக்கும் சமமா இருக்கணும். விருத்தகிரீஸ்வரர் கோயில் சொத்து, பழமலைநாதர் கோயில் சொத்துனா எடுத்து வானம் விடுது கவர்மெண்ட். கலெக்டர் ஆபீஸ் கட்டுறது வந்து கக்கூஸ் கட்டுற வரைக்கும் கோயில் சொத்து எடுத்துக்குது. ஆனா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்து அப்படின்னு சொன்னா வக்ஃபு நினைத்தா அரசு சொத்தே எடுத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு சட்டப்பிரிவு இருந்தா எந்த விதத்துல நியாயம்? அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம கிட்ட எந்த நோட்டீஸும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களா எடுத்துப்பாங்க. திருச்செந்தூர்ல ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான கோவில் வக்ஃபுக்கு சொந்தம்ட்டாங்க. கேட்டா அந்த வக்ஃபு தலைவர் தலைவர் சொல்றாரு, அது பரவாயில்லைங்க, அந்த ஊரே எங்களுக்கு தான் சொந்தம். எப்படி இவருக்கு சொந்தமா? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு இருக்கிற கோயில், அந்த கோயில் நிலமும் எங்களுக்கு தான் சொந்தம். நாங்க போனா போதுன்னு அந்த கோயில் இருக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு நாங்க ஒன்றும் ஆட்சேபம் பண்ண தெரியல. யார் இவங்க ஆட்சேபம் பண்ண தெரியலாம். ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் இருந்தாங்களா? எப்படி இவ்வளவு பேருக்கு நல்லது பண்ற நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு, பெரியவங்களுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு. இன்னொரு விஷயம், நான் திருவண்ணாமலையில எம்பி கேண்டிடேட்டுக்கு நின்னேன். முன்னூத்தி எண்பத்தி ஏழு இடங்கள்ல போய் மைக்கு பிடிச்சி பிரச்சாரம் பண்ணேன். தமிழகத்துல அதிக இடத்துக்கு போய் மைக்கு பிடிச்சி பிரச்சாரம் பண்ண வேட்பாளர் இந்த அஸ்வத்தாமன். எல்லா இடத்துலயும் பெண்களை சந்திக்கும் போது எல்லாம் என்கிட்ட ஒண்ணு சொன்னாங்க, ஆனா அம்மா ஆயா இதை மட்டும் கேளுங்க, முக்கியமான விஷயம். நான் பிரச்சாரம் பண்ணும்போது ஒண்ணே ஒரு முக்கிய சொல்லிட்டு நான் முடிச்சுட்டு ஊருக்கு போறேன். எல்லா இடத்துலயும் கேட்கும் போது எல்லாமே லேடிஸ் எல்லாம் வந்து என்கிட்ட வந்து, தம்பி நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், வேகாத வெயில் நின்று பிரச்சாரம் பண்ற எல்லாம் கரெக்ட். மோடி வந்தா நகை விலை ஒரு லட்ச ரூபா ஆயிரம் திமுக காரங்களாம் சொல்றாங்க. உங்ககிட்ட சொன்னாங்களா? தமிழ்நாடு முழுசு சொல்றாங்க. ஒரே பொய்ய ஒரே கோரசா ஒரே மாதிரி தமிழ்நாடு. இது திமுக காரங்களை அடிச்சவே முடியாது. எல்லா இடத்துலயும் போய் மோடி வந்தா நகை விலை ஒரு லட்சம் ஆயிடும். இன்னைக்கு மோடி வந்து